அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். இரவோடு பகல் இலா இயல் புது நடம் இடு பரம வேதாந்த பரம் பரம் சுடரே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இரவு பகல் அற்ற இடத்தை, நினைப்பு மறுப்பு அற்ற இடத்தை ஞான பூரண ஆகாயம் என்னும் பொதுவில் நடனமாடுகின்ற மேலான வேதத்தின் முடிவான பரம் சுடரே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். இரவோடு பகல் இலா இயல் புது நடம் இடு பரம வேதாந்த பரம் பரம் சுடரே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இங்கே பரம் சுடர் என கொண்டு போற்றுகின்றதும் நம் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணாபதியே ஆம். பரச்சுடர் என்றால் சிறந்த மேலான ஜோதியாகும். அதற்கு முன்பும் பரம் என்பது ஒரு அடைமொழியாக்கி பரம் பரம் சுடர் என பகிரப்பட்டு உள்ளது. இது சிறப்புடைய சிறப்பு சிறப்புடைய மிக மேலான ஜோதியை சுட்டுவதாம். வேதத்திற்கும் சிறிதும் எட்டாதது, வேதாந்தமாகிய உபநிடத்திற்கும் விளங்காது. அதற்கு மேலே அருள் நிறைவோடு விளங்குவது எதுவோ அதுவே இந்த பரம் சுடராம். அம்மேல் நிறை இரவு பகலில்லா இயல் பொதுவாகும். இரவு பகல் என்பது அல்லது பகல் இரவு நினைப்பு மறுப்பு பிறப்பு இறப்பு சகலம் கேவலம் அற்ற இடம் என்றெல்லாம் குறிக்கப்படுவது அருட்பெரும் ஜோதி நிலையமே ஆகும். அருட்பெரும் ஜோதியாகிய பரஞ்சுடர் அருள்வெளியிலே நித்தியமாயிருந்து கொண்டு தன் ஐந்தொழிலை புரிந்து கொண்டு இருக்கின்றதாம். அவ் அருட்பெருவெளி பொது எனப்படும். அந்த பொதுவிலே இருந்து ஆனந்த திருநடனம் ஆடிக்கொண்டு உள்ளார் நம் ஆண்டவர். மனிதன் புறநிலையிலே வாழுகின்ற பிறப்பும் இறப்பும் நினைப்பும் மறப்பும் அடைந்து கொண்டு இந்த பகலும் இரவும் உடைய நில உலகில் வசித்து வருகிறார். இந்த துவாந்த நிலை இருக்கும் வரை அருள் உண்மை அறிய முடிகின்றது இல்லை. சத் விசாரத்தால் அகம் ஒளிர் சுடரின் உண்மையை உணர்ந்து அதுவே தன் உண்மை என்பதை அனுபவபூர்வமாய் கண்டு நிற்கும்போதுதான் அவன் சுத்த நிலை பெற்றவனாகிறான். இவன்தான் அச்சுடர் என்றும் விலங்கலின் பிறப்பு இறப்பு அற்றவனாக இரா பகல் இடத்திலே இருக்கின்றவனாக உள்ளான். அந்த நிலை அனுபவத்தை பெற்றுவிட்டால் பின்னர் அதனை மறப்பதற்குரிய கேவலமும் சூழ் உலகத் தோற்றங்கள் பலவாக காணுகின்ற சகல நிலையும் ஏற்படாது. சுத்த நிலையிலே இருந்து கொண்டு எங்கும் பதிவுறு அருட்சுடரை அனந்த வண்ண தோற்றங்களில் கொண்டுள்ளவனாக காண்பான். ஒன்றாகிய பரஞ்சுடர்தான் ஒவ்வொரு ஆன்மாவிலும் இருந்து ஆக்கலாதி ஐந்தொழில் நடனம் புரிந்து வருகின்றார். ஒன்றான பதி எல்லா ஆன்மாவிலும் இருந்து விளக்கலின் நடனமாடுகிற தலம் ஒரு பொது வீடாக ஒருவன் காண்கிறான். அந்த ஒன்றிலே கண்டுவிட்டால் போதும், அதுவே எங்கும் விளங்குவதையும் கண்டுகொள்ள முடிகின்றதாம். அன்றியும் அருள்ஞானம் விளங்கும் உள்ளம் ஓர் அக அனுபவிக்க உரியதாக இருக்கின்றது. அந்த ஓர் உள் தலம் போக வேறு எங்கும் அருள் விளங்குவது இல்லை. அழிந்து படும் வேறு வேறான தோற்றங்கள் புறத்திலே இருந்து விளக்கம் காண்பான். ஆகவே தான் சுத்த சன்மார்க்கிக்கு அவனது ஆன்ம சிற்சபை உறைவனாகவும் கடவுள் பொதுவாகவும் இருக்கின்றதாம். இதிலிருந்து அருள் நடனம் புரிகின்ற கடவுளும் அப்பதியோடு உறையும் மனிதனும் எங்கும் தாமாயிருந்து விளங்கும் உண்மையை அனுபவிக்கப்படுகின்றதாம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருட்பொதுவிலிருந்து ஆடுகிறார். அவர் மாயமான திரு அருள் பிரகாச வள்ளலார் வள்ளலாரும் நித்தியமான வாழ்வை உலகமெல்லாம் கண்டுகொள்ள செய்கிறார். அருட்பொது உண்மை இதுகாரும் உலகுக்கு அறியப்படாததாய் இருந்தது. அந்த அருட்பொதுவை அருள் பிரகாச வடிவிலே நிறைந்து நிலவி தொடங்கிவிட்டிருப்பதால் இந்த வள்ளல் மூலம் உலகம் அருட்பொதுவை அருள் அனுபவத்தில் கண்டு கொள்ளக்கூடியதாக விட்டிருக்கின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான பாடல். இரவோடு பகல் இலா இயல் பொது நடம் இடு பரம வேதாந்த பரம பர சுடரே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் என்ன எதை சொல்லுதுன்னா, அந்த பரசுடர் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி பதி தனிப்பெரும் கருணை பதியாக இருக்கிறார் என்பதை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாய் பார்க்கிறோம். இரவு பகல் அற்ற இடத்தை நினைப்பு மறப்பு அற்ற இடத்திலே நாண பூரண ஆகாயம் என்னும் பொதுவிலே நடமாடு நடனமாடுகின்ற மேலான வேதத்தின் முடிவான அந்த பரசுடரையே சொல்லுகிறது என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் அவர்கள் சொல்றார். சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை பிறப்பு இறப்பு நினைப்பு மறப்பு என்று எல்லா சகலமும் கேவலமும் என்றெல்லாம் சொல்லி இறைவன் உனக்குள்ளாகவே அன்பும் கருணையோடு தயவோடு இருக்கக்கூடிய செய்தியை நமக்கு இந்த அகவல் மூலம் நமக்கு சொல்லப்படுகிறது. மூச்சை கவனி, பேச்சை குறை. நம்ம இன்றைக்கு சதா பேசிக்கொண்டும் நம்மளுடைய பிராணனை, நம்மளுடைய உயிர் காற்றை வெளியே அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறோம். உள்ளுக்குள்ளே கதாகதம் பண்ணும்போது அந்த புருவ மத்தியிலே இருக்கக்கூடிய சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானா இருக்கக்கூடியவனை அறிந்து கொண்டு அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த நிலையை ஒவ்வொருவரும் அடையணும். சிதம்பரத்துக்கு போனால் என்ன தெரியுமா? சிதம்பரத்துக்கு போனால் என்ன தெரியும்? எனக்கே நினைவு வருது. என்ன தெரியும்? பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்து கொள்ளலாம். அங்கே வந்து சுத்த வெளியை அறிந்து கொள்ளக்கூடிய அங்கே தான் தான் சிதம்பர ரகசியன்றாங்க. நிறைய பேர் சிதம்பர ரகசியம் நமக்குள்ளே இருக்குதுன்றது தெரியல. அப்போ அந்த சிதம்பர ரகசியத்தை நாம் நமக்குள்ளாகவே தெரிந்து கொண்டால் என்ன கிடைக்கும் நமக்கு? வீடு பேறு கற்று அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிட்டும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று அதுக்கு ஐந்து பஞ்சபூதங்களும் பஞ்ச ஏந்திரியங்களும் கரண ஏந்திரியங்களும் இந்திர ஒழுக்கத்தோடு நீடித்து இறைவனே கதி என்று இருக்கிறவர்களுக்குத்தான் இது கிட்டும் என்பது போல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அந்த அற்புதமான செய்தியை மனதிலே பிடித்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருவடியை தொட்டு வணங்கி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.